ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்க்கும்போது, அமெரிக்கா வந்து ஐநாவில இருந்து விலகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ட்ரம்ப்புடைய ஆட்சி வந்ததுல இருந்தே ட்ரம்ப் வந்து செய்யக்கூடிய எல்லா காரியமும் உலகத்துக்கு எதிராக தான் இருந்துட்டு இருக்கு. இப்ப ஐநாவை மேலேயே குற்றம் சாட்டி விட்டு ஐநால இருந்து விலகுறாங்களாமா, இனிமேல் நாங்க அதுல என்ன பண்ண மாட்டோம், இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு விலகி இருக்கிறது இன்னைக்கு பெரும் சச்சரவாக வந்து மாறி இருக்கு. இப்படி வந்து உலகத்துல இருக்கக்கூடிய ரூல்ஸ் எல்லாம் இவங்களே போட்டுப்பாங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வேணுங்கிறப்ப இவங்க மதிப்பாங்க, அதுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதே வேண்டானா அவங்களே குறைய சொல்லிவிட்டு அதுல இருந்து விலகிக்கிறேன், நாங்க இனிமேல் இதுக்கு கட்டுப்பட மாட்டோம் அப்படிங்கிறத வந்து அவங்களே சொல்லிப்பாங்க. இவங்களே முடிவெடுப்பாங்க. இவங்க விஷயத்துல வேற யாருமே ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்கிற மாதிரிதான் என்ன பண்ணிக்கிறாங்க, அமெரிக்கா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப கூட பார்த்தா பல நாடுகள்கிட்ட வந்து சண்டை சச்சரவு தான் வச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஐநால இருந்து வேற என்ன பண்ணிருக்காங்க, அமெரிக்கா விலகுறாங்க. இதே சமயத்துல இன்னொரு பக்கம் வந்து ரஷ்யாவும் வந்து இப்போ போர் தொடுக்கிற அளவுக்கான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க அமெரிக்கா மேல. எதற்காகன்னு பார்க்கும்போது, ரஷ்யாவுடைய எண்ணெய் கப்பலை வந்து அமெரிக்கா வந்து சிறை பிடிச்சு வச்சிருந்தாங்க. அதனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுடைய எண்ணெய் கப்பலை அவங்க சிறை பிடிச்சனால பேலிஸ்டிக் ஏவுகணை மூலமாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை தாக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போர்க்கப்பலை எல்லாம் தாக்கிட்டா என்ன ஆயிரும், போர் வர ஆரம்பிச்சிடும். நார்மலா ஏதாவது ஒரு வந்து கடத்தி வைக்கிறாங்க அப்படின்னா பேச்சுவார்த்தைக்கு போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கடைசியில சமாதானத்துக்கு வருவாங்க. ஆனா போர்க்கப்பல் மேல தாக்குதல் நடத்தப்படுதுன்னா அது போர் அறிவிப்பாதான் பார்க்கப்படும். எப்படி ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிஸ் வந்து தொடர்ச்சியாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பலவே அடிச்சு விரட்டினாங்களோ அந்த மாதிரி ரஷ்யாவும் இப்ப என்ன பண்றாங்க, நம்மளுடைய பேலிஸ்டிக் மூலமாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பலுக்கு நம்ம குறிவைப்போம், அதுதான் அவங்க நம்மளுடைய கப்பலை கடத்தி சென்றதுக்கு வந்து பதிலா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பல நாடுகளோடு அமெரிக்கா இப்ப வம்புல தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல ரஷ்யாவும் வந்து வம்புக்கு வர மாதிரி தான் தெரிகிறது. அதுக்கு இன்னொரு காரணம் பாத்தீங்கன்னா, ஏமனே வந்து அமெரிக்காவை துரத்திட்டாங்க, நம்மளால துரத்த முடியாதா அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். ஏன்னா ஏமன் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்லாம் வந்து தொடர்ச்சியா அடிச்சு அமெரிக்காவே வந்து எங்களால முடியல, நாங்க சமாதானத்துக்கு வரோம், எங்களை விட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கினாங்க. நம்ம அதை பார்த்திருப்போம். அதனாலேயே அந்த ஒரு நம்பிக்கையின் காரணமாகவே இப்படி வராங்களா அப்படிங்கிற அளவுக்கு இப்ப கேள்விகள்லாம் வந்து எழுந்திருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரஷ்யா அப்படி தாக்குதல் நடத்தினா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. சமாதானத்துக்கு போவாங்களா இல்ல சண்டைக்கு வருவாங்களா, மறுபடியும் ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணுவாங்களா அப்படிங்கக்கூடிய பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. ஏன்னா ஈரானை தாக்குறதுக்கும் சரி, அதே மாதிரி ஏமனை அழிக்கிறதுக்கும் சரி, செங்கடலை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரூப்போட வந்தாங்க பத்தொன்பது நாடுகள் சேர்ந்து. அப்புறம் ஒருத்தவங்க விடாம போயிட்டாங்க. இப்ப ரஷ்யாவை வந்து எதுக்கு ஏற்கனவே நிறைய நாடுகள் இருந்துட்டு இருக்கு அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா. மறுபடியும் அவங்க எல்லாரும் சேர்ந்துதான் என்ன பண்ணுவாங்க, அட்டாக் பண்ணுனா வந்து கடல் வழியாக சண்டை போடுவாங்க. ஏன்னா வந்து தனியா என்னைக்குமே அமெரிக்கா வந்து சண்டை போட்டதா சரித்திரமே கிடையாது. துணைக்கு யாரையாவது கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்படி மறுபடியும் ஆரம்பிச்சாங்கன்னா கடல் போருன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நடக்கிற அளவுக்கான நிலைமை ஏற்பட்டுரும். ஏற்கனவே ரஷ்யா போரும் வந்து நமக்கு தெரியும், காசா போரும் நமக்கு தெரியும். இதுல வந்து இன்னொரு கடல் போர் அப்படிங்கிறது வந்து நமக்குமே நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா விலைவாசி ஏறுவதற்கு காரணமா போயிடும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் இன்னைக்கு சரியான கலவரம் வந்து அமெரிக்காக்குள்ள வந்து வெடிச்சிருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு பார்க்கும்போது அமெரிக்கால ஒரு பெண்ணை வந்து உளவாளின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு சுட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பெண் வந்து உளவாளி அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. எந்த காரணத்தை வச்சு நீங்க அப்படி வந்து ஒருத்தவங்களை சந்தேகப்படுறீங்க? உளவாளி அப்படிங்கறதுல ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, தேச துரோக குற்றம். அதை வந்து ஒரு பெண் மேல வந்து அனாவசியமா பழிய போட்டு, அதுவும் அமெரிக்க பெண் மேலேயே போட்டு நீங்க சுட்டுட்டீங்க. அந்த பெண்ணுக்கு வந்து மருத்துவம் கூட கொடுக்க விடாம அவர்களை என்ன பண்ணிட்டீங்க, கடைசி வரை வலியோடு இறந்து போறதுக்காக வந்து போலீஸை கூச்சு அந்த பெண்ணை ஒதுக்கி வச்சு என்னென்னமோ எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்படி எல்லாம் இருந்தா நாங்க எப்படி அமெரிக்காக்குள்ள ஒரு பொதுமக்கள் வந்து வசிக்க முடியும்? அப்ப எப்ப வேணா எங்களையும் நீங்க உளவாளின்னு சொல்லிடுவீங்களான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவுடைய பொதுமக்கள் எல்லாம் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல இறங்கியிருக்காங்க. அங்கிருந்த ஒரு டாக்டர் கூட வந்து அந்த பெண்ணுக்கு நான் முதலுதவி கொடுக்குறேன்னு சொன்னப்ப கூட என்னை வந்து கொடுக்க விடாம வச்சிருந்தீங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு இந்த டாக்டர் பட்டமே கூட எனக்கு வேண்டாம், நான் மனித நேயத்தோட வந்து இதை உலகத்துடைய பார்வை கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு போராட்டத்துல இறங்கியிருக்காரு. அமெரிக்காலையும் வந்து ஒரே வந்து ஆட்சியை எதிர்த்து பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல்லையும் வந்து நெத்தன்யாகுவை எதிர்த்து பிரச்சனைகள் போய் கொண்டு இருக்கு. இவங்க மத்த நாடுகளுக்கு தான் பிரச்சனை இல்லை, சொந்த நாட்டு மக்களுக்கே வந்து ஒரு பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். பொறுத்திருந்து பார்ப்போம்.